மஹாபாரதம் சங்கிரக பர்வம், ஆதிபர்வம், பகுதி இரண்டு ஆ. முனிவர்கள், ஓ சூதரின் குமாரரே, நீ சொன்ன சமந்த பஞ்சகம் என்ற இடத்தை பற்றி முழுமையாக அறிய விரும்புகிறோம் என்று கேட்டார்கள். சௌதி சொன்னார், நான் உச்சரிக்கும் இந்த புனிதமான விவரிப்பை கேளுங்கள். அந்தணர்களே, நீங்கள் அந்த சமந்த பஞ்சகத்தை பற்றி அறிந்து கொள்ள மிகவும் தகுதி வாய்ந்தவர்களே. திரேதா யுகத்திற்கும் துவாபர யுகத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் அனைத்து ஆயுதங்களையும் உபயோகிக்க தெரிந்த ஜமதக்னியின் மகன் ராமன், அதாவது பரசுராமன், சத்திரியர்களின் தொடர்ச்சியான அநீதிகளை பொறுக்க முடியாமல் சத்திரியர்களின் குலத்தையே அழித்தான். அந்த சத்திரிய குலத்தின் குருதியை கொண்டே இந்த சமந்த பஞ்சகம் என்ற ஐந்து ஏரிகள் உண்டாக்கினான். பரசுராமன் கோபத்தால் வெல்லப்பட்டு அந்த ஏரியின் அருகே நின்று சத்திரியர்களின் ரத்தத்தை கொண்டு தனது முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தினான் என்பதை அறிய வருகிறோம். ஒரு நாள் அவனது முன்னோர்களின் முதன்மையானவரான ரிச்சிகர் என்பவர் மற்ற முன்னோர்களையும் அழைத்து கொண்டு பரசுராமனிடம் வந்து, ஓ ராமா, அதாவது இங்கே பரசுராமர், ஓ அருள் நிறைந்த ராமா, பிருகுவின் மைந்தனே, உன்னுடைய அஞ்சலியை ஏற்றுக்கொண்டோம். பலம் வாய்ந்தவனே, அருள் உன்னை நிறைக்கட்டும். ஒப்புயர்வற்றவனே, நீ விரும்பும் வரத்தை கேள் என்று கேட்டார். பரசுராமன், ஓ பாட்டன்களே, நீங்கள் உண்மையிலே என் அஞ்சலியினால் திருப்தி அடைந்தீர்களேயானால் இந்த சத்திரியர்களை கொன்றதால் எனக்கு ஏற்பட்ட பாவங்கள் கரைய வேண்டும். இந்த சமந்த பஞ்சகம் புனிதமான இடமாக உலகம் முழுவதும் புகழ் பெற வேண்டும் என்றான். அதற்கு முன்னோர்கள், அப்படியே ஆகட்டும் மைந்தனே, நீ அமைதி பெறுவாய் என்றனர். பரசுராமனும் அமைதியடைந்தான். அந்த காலத்தில் இருந்து அந்த இடம் சமந்த பஞ்சகம் என்ற புனித பூமியாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு இடத்தின் பெயரும் அந்த இடத்தில் நடந்த ஏதாவது ஒரு நிகழ்வினை ஞாபகங்களாக்கும் வகையில் இருக்க வேண்டும் என்று ஞானமுள்ளோர் சொல்கின்றனர். துவாபர யுகத்திற்கும் கலியுகத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் அந்த சமந்த பஞ்சகத்தில் தான் கௌரவ படைகளும் பாண்டவ படைகளும் மோதிக்கொண்டன. அந்த இடத்தில்தான் பதினெட்டு அக்ஷோணி படைகளும் போர் செய்யும் ஆர்வத்தில் அணிவகுத்து இருந்தன.
அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்ததால் அவர்கள் அனைவரும் அதே இடத்தில் மரணமடைந்தார்கள். ஓ அந்தணர்களே, மூவுலகத்திலும் கொண்டாடப்படுவதும் புனிதமானதும் உற்சாகத்தை அளிக்கக்கூடியதுமான அந்த இடத்திற்கான பெயர் காரணத்தை சொல்லியாயிற்று என்றார். முனிவர்கள், ஓ சூதரின் குமாரனே, அக்ஷோணி என்பது என்ன? அதில் எத்தனை குதிரைகள், காலாட்கள், தேர்கள், யானைகள் இருக்கும் முழுவதும் கூறு என்றனர். சௌதி சொன்னார், ஒரு தேர், ஒரு யானை, ஐந்து காலாட்கள், மூன்று குதிரைகள் அடங்கியது ஒரு பட்டி. மூன்று பட்டிகள் ஒரு சேனாமுகம். மூன்று சேனாமுகங்கள் ஒரு குல்மா என்று அழைக்கப்படும். மூன்று குல்மாக்கள் ஒரு கணம். மூன்று கணங்கள் ஒரு வாகினி. மூன்று வாகினிகள் சேர்ந்தது ஒரு பிரதனா என்று அழைக்கப்படும். மூன்று பிரதனாக்கள் சேர்ந்தது ஒரு சம்மு. மூன்று சம்முக்கள் ஒரு அணிகினி. பத்து அணிகினிகள் சேர்ந்ததுதான் ஒரு அக்ஷோனி. ஓ அந்தணர்களே, கணிதவியாளர்கள் ஒரு அக்ஷோனியில் இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி எழுபது தேர்களும் அதே எண்ணிக்கையில் யானைகளும் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது காலாட்படை வீரர்களும் அறுபத்தி ஐந்து ஆயிரத்தி அறுநூற்று பத்து குதிரைகளும் ஆகும். ஓ அந்தணர்களே, இதுதான் ஒரு அக்ஷோனியின் கணக்காகும் என்று எண்களின் இலக்கணப்படி சொல்கிறார்கள். இந்த கணக்குப்படி கௌரவர்களும் பாண்டவர்களுமாக பதினெட்டு அக்ஷோணி படைகள் இருந்தன. பல அற்புதங்களை செய்யும் காலமானது கௌரவர்களின் செயல்களின் காரணமாக அவர்கள் அனைவரையும் அங்கு, அதாவது சமந்த பஞ்சகத்திற்கு கூடி வரச் செய்து அங்கேயே அனைவரையும் அழித்தது. ஆயுதங்கள் தாங்கிய பீஷ்மர் பத்து நாட்கள் போரை நடத்தினார். துரோணர் கௌரவர்களின் வாகினிகளை ஐந்து நாட்கள் காப்பாற்றினார். எதிரி படைகளை சிதறடிக்கும் கர்ணன் இரண்டு நாட்கள் போர் நடத்தினான். சல்லியன் அரை நாள் போரை நடத்தினான். அதன் பிறகு பீம துரியோதன கதாயுத்தம் அரை நாள் நடந்தது. அந்த நாளின் இறுதியில் அசுவத்தாமனும் கிருபரும் இரவில் தூங்கிக் கொண்டிருந்து யுதிஷ்டிரனின் படைகளை ஆபத்தை உணராமல் கொன்றழித்தனர்.
ஓ சௌனகரே, உமது வேள்வியில் மறுவாசிப்பு செய்யப்படும் உன்னதமான பாரதம் இதற்கு முன்னால் ஜனமேஜயனின் வேள்வியில் வியாசரின் புத்திசாலி சிஷ்யரால், அதாவது வைசம்பாயனரால் மறுவாசிப்பு செய்யப்பட்டது. இந்த பாரதம் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் பௌஷ்ய, பௌலோம, ஆஸ்திக பருவங்களில் பல புகழ்வாய்ந்த மன்னர்களை பற்றி முழு நீளத்தில் விவரங்களை தருகிறது. மகாபாரதம் புலன்களால், எண்ணத்தால், பயன்படுத்தும் வார்த்தைகளால் வித்தியாசமானவரால், அதாவது வியாசரால் விவரிக்கப்பட்ட படைப்பு. இதில் பலதரப்பட்ட குணங்களும் சமய சடங்குகளும் சொல்லப்பட்டுள்ளன. ஞானமுள்ளவர்களால் இது மோட்சத்தை விரும்பும் மனிதர்களின் வைராக்கியம் எனும் மனநிலையை தரும் என்று ஏற்கப்பட்டுள்ளது. அறிய வேண்டியவற்றில் சுயமும் ஒன்று, அதிகம் விரும்பப்படுவதில் வாழ்வும் ஒன்று. அதே போல்தான் இந்த வரலாறும் பிரம்மத்தை அறிவதற்கு உதவும். இது எல்லா சாத்திரங்களிலும் முதன்மையானது. உடலை சுமந்து செல்லும் கால்களைப் போல இந்த வரலாற்றை நம்பியிருக்காத ஒரு கதையும் தற்கால உலகத்திலும் கிடையாது. நல்ல குடியில் பிறந்த முதலாளிகளை எப்படி வேலைக்காரர்கள் கொண்டாடுவார்களோ அப்படியே பாரதம் பல புலவர்களால் கொண்டாடப்படுகிறது. எப்படி வார்த்தைகள் உயிரெழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் கொண்டு பலதரப்பட்ட உலக ஞானங்களையும் வேத ஞானங்களையும் காட்டுகிறதோ அப்படியே பாரதமும் உயர்ந்த ஞானத்தை காட்டுகிறது. ஓ துறவிகளே, கேளுங்கள். ஒப்புயர்வற்ற ஞானத்தை உள்ளார்ந்த அர்த்தத்தோடு நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படுமாறு வேத கருத்துக்களை உள்ளடக்கி புகட்டுகின்ற பாரதம் பருவங்கள் என்ற பல பகுதிகளாக பிரிந்து மேற்கண்ட அனைத்தையும் கோடிட்டு காட்டுகின்றது. முதல் பருவம் அனுகிரக மாணிகா என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது சங்கிரகா, அடுத்து பௌசியா, அடுத்து பௌலமா, அடுத்து ஆதி வம்சவதரணா, அடுத்து வருவது அற்புதமான உணர்ச்சிகரமான சம்பவங்களை கொண்ட சம்பவா. ஜாது கிருகதகா, அதாவது அரக்கு மாளிகைக்கு நெருப்பு வைத்தல் என்பது அடுத்து வருவது. அடுத்து ஹிடும்பபதா பர்வம், அதாவது ஹிடும்பவதம். அதற்கடுத்து பகாபதா, பகாசுரன் வதம். அடுத்து சித்திரரதா. அடுத்து திரௌபதியை தனது சத்திரிய திறமைகளால் அர்ஜுனன் வெல்லும் சுயம்பவரா, அதாவது பாஞ்சாலி சுயம்பரம்.
அடுத்து வைவாகிகா அதாவது திருமணம். அடுத்து வருவது விதுரகமனா விதுரரின் வருகை. ராஜ்யலாபா அரசை பெறுவது. அர்ஜுன வனவாசா அர்ஜுனன் வனவாசம். அடுத்து சுபத்ரா ஹரணா சுபத்திரை களவு. இதற்கெல்லாம் அடுத்து ஹரணா ஹரிகா, காண்டவ தஹா காண்டவ வனதகனம், மயதர்சனா அசுர சிற்பி மயனை சந்தித்தல். அதற்கு அடுத்து வருவது சபா. மந்திரா, ஜராசந்தா, திக்விஜயா அதாவது தொடர்போர், திக்விஜயத்திற்கு அடுத்து ராஜசுய யாகா, அர்க்கியா ஹரணா அர்க்கிய திருடுதல், சிசுபாலபதா சிசுபாலவதம். இதற்கெல்லாம் அடுத்து தியுதா சூதாடுதல், அனுத்யுதா சூதாட்ட தொடர்ச்சி, ஆரண்யகா கிருமரபதா கிருமரன் வதம், அர்ஜுன விகமானா அர்ஜுனனின் பயணங்கள், கைராதி, கடைசியில் அர்ஜுனனுக்கும் வேடன் உருவத்தில் இருந்த மகாதேவருக்கும் இடையில் நடந்த போர். அதற்கு அடுத்து இந்திரலோக விகமனா இந்திரலோக பயணம், அறம் மற்றும் நற்பண்புகளின் புதையலான மிகவும் சோகமான நலபாகியான நலனின் கதை. அடுத்து தீர்த்த யாத்ரா, ஜடாசுரன் மரணம், யக்ஷர்களுடன் போர், நிவாடக வாசர்கள் உடனான போர், அஜகரா, மார்கண்டேய சமஸ்யா, திரௌபதி சத்யபாமா சந்திப்பு, கோஷ யாத்ரா, மிர்கா ஸ்வப்னா அதாவது மானின் கனவு, பிருகதாரண்யகா மற்றும் ஐந்திர துருமணா கதைகள், திரௌபதி ஹரணா, ஜெயத்ரதா விமோக்ஷனா. அடுத்து வருவது கற்புக்கரசி சாவித்திரியின் கதை. அதன் பிறகு ராமனின் கதை. அடுத்த பருவம் குண்டலஹரணா என்று அழைக்கப்படும். அதற்கடுத்து ஆரண்யா, வைராதா. அதன் பிறகு பாண்டவர்கள் செய்திருந்த ஒப்பந்தப்படி ஒரு வருட தலைமறைவு வாழ்க்கை. பிறகு கீச்சகவதம். அதன் பிறகு விராட தேசத்தை கௌரவர்களிடம் இருந்து காப்பாற்றுவது. அதற்கு அடுத்து விராடனின் மகளுடன் அபிமன்யு திருமணம். அதன் பிறகு நீங்கள் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய உத்தியோக பருவம். அதன் பிறகு சஞ்சய யானா அதாவது சஞ்சயனின் வருகை, பிரஜாகரா திருதராஷ்டிரனின் தூக்கமின்மை, அடுத்து புதிராக இருக்கும் தெய்வீக தத்துவங்களின் தன்மை அறிதல், சனத் சுஜாதா, அடுத்து யானா சக்தி, அதற்கடுத்து கிருஷ்ணனின் வருகை. அதன் பிறகு மாதாளியின் கதை கலவா, அதன் பிறகு சாவித்ரி, வாமதேவர், வைனியா ஆகியோரின் கதைகள், அதன் பிறகு ஜமதக்னயா மற்றும் ஷோதாச ரஜிகா கதைகள், அதன் பிறகு கிருஷ்ணனின் அரசவை வருகை, அதன் பிறகு பிதுல புத்திர சாசனா, அதன் பிறகு சேனைகளை பார்வையிடல், பிறகு ஷேதாவின் கதை. அதன் பின் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய உயர் பிறப்பாளன் கர்ணனுடன் வாக்குவாதம். அதன் பிறகு இரு பக்கமும் படைகளின் அணிவகுப்பு, அடுத்து ரதி மற்றும் அதிரதர்களின் எண்ணிக்கை, அடுத்து பாண்டவர்களின் கோபத்தை தூண்டும் உலுகனின் தூது, அடுத்து அம்பையின் கதை, அடுத்து உணர்ச்சிமயமான கௌரவ படைத்தலைவர் பீஷ்மரின் கதை, அதற்கடுத்து ஜம்பு தீபம் பூமியில் உண்டான கதை, தீவுகளின் உருவாக்கம், அதன் பிறகு பகவத்கீதை, பிறகு பீஷ்மரின் மரணம், துரோணர் படைத்தலைமை ஏற்பது, சனசப்தர்களின் அழிவு, அபிமன்யுவின் மரணம், அர்ஜுனன் ஜெயத்ரதனை கொல்வதாக உறுதி ஏற்பது, ஜெயத்ரதன் மற்றும் கடோத்கஜனின் மரணம். அதன் பிறகு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது யாரும் எதிர்பாராத துரோணரின் திடீர் மறைவு, நாராயண கணையை ஏவுவது, அதன் பிறகு கர்ணன் மற்றும் சல்யனின் மறைவு, அதன் பிறகு துரியோதனன் ஏரிக்குள் மூழ்குவது, பிறகு பீமனுக்கும் துரியோதனனுக்கும் நடந்த யுத்தம், அதன் பிறகு சரஸ்வதா புண்ணிய இடங்களின் வர்ணனை மற்றும் வரலாறு, அதன் பிறகு கௌரவர்களின் தீய செயல்களை பற்றிய வர்ணனையான சௌப்திக பருவம், அடுத்து ஐசிக பருவம், ஜலப்பிரதனா முன்னோர்களுக்கு அஞ்சலி, பெண்களின் அழுகை, அதன் பிறகு கௌரவர்களுக்கு தகன காரியங்களை விளக்கும் ஸ்ரத்தா, அதன் பிறகு யுதிஷ்டிரனை வஞ்சகமாக ஏமாற்ற நினைத்து அந்தணனின் உருவத்தில் வந்த ராட்சசன் சார்வாகனனின் அழிவு, பிறகு ஞானமுள்ள யுதிஷ்டிரனின் பட்டமேற்பு, அடுத்து கிரக பிரவிபாகா, அடுத்து சாந்தி, ராஜ தர்மனுசாசனா, அபதர்மா, மோட்ச தர்மா, சுக பிரசன அபிகாமனா, பிரம்ம பிரசனனுசாசனா, துர்வாசரின் மூலம், மயனுடன் விவாதம், அனுசாசனிகா, பீஷ்மர் மோட்சம் அடைவது, பாவங்களை அழிக்கும் குதிரை பலி, அதன் பிறகு தெய்வீக தத்துவங்களை சொல்லும் அனுகீதை, அதன் பின் தொடர்வன ஆசிரம வாசா, இறந்து போன தங்கள் மக்களின் ஆவியை காணும் புத்திர தரிசனா, அடுத்து நாரதர் வருகை, அடுத்து கொடுமையான குரூரமான சம்பவங்கள் நடக்கும் மௌசலா, அடுத்து மகாபிரஸ்தானிகா, அதன் பிறகு மோட்சமடைதல், அதன் பிறகு வருவது கீழ்வன்சா புராணம், கடைசியாக வருவன குதூகலமான குழந்தை கிருஷ்ணனும் கம்சனின் அழிவும் அடங்கிய விஷ்ணு பர்வா, அதன் பிறகு எதிர்காலத்தை முன்னுரைக்கும் பவிஷ்ய பர்வா. மேற்கண்டவை உயர்ந்த பிறவியான வியாசர் அருளிய நூறு பருவங்களின் சுருக்கமே. அதன் தொடர்ச்சியாக அவை அனைத்தையும் பதினெட்டு பருவங்களாக பிரித்து நைமிச வனத்தில் சூதர் அதாவது சௌதி பின்வருமாறு சொன்னார்.
அதாவது ஒன்றாவது பருவ சுருக்கம். ஆதி பர்வத்தில் பௌசியா, பௌலோமா, ஆஸ்திகா, அதிவன் சவதரா, சம்வா, அரக்கு மாளிகை எரியூட்டல், இடும்பன் வதம், அசுரர்கள் பகன் மற்றும் சித்ரதன் வதம், திரௌபதி சுயம்வரம், அதைத் தொடர்ந்து அவள் திருமணத்தை முன்னிட்டு நடக்கும் போர், விதுரரின் வருகை, அர்ஜுனன் நாடு கடத்தல், சுபத்திரை அபகரிப்பு, பரிசு மற்றும் சீர்வரிசை, காண்டவவனம் எரிந்து போதல், அசுர சிற்பி மயன் உடனான சந்திப்பு. பௌசிய பருவத்தில் உதங்கரின் மேன்மை சொல்லப்படுகிறது. பௌலமாவில் பிருகு மைந்தர்களின் மேன்மை சொல்லப்படுகிறது. ஆஸ்திக பருவத்தில் கருடன் மற்றும் நாகங்களின் பிறப்பு, ஆழி கடைதல், தெய்வீக குதிரை உச்சை ஸ்ரவாவின் பிறப்பு, ஜனமே ஜெயனின் நாகவேள்வியில் விவரிக்கப்படும் பரதனின் பரம்பரை ஆகியன. சம்பவ பருவத்தில் பல மன்னர்கள், நாயகர்கள் மற்றும் கிருஷ்ண துவைபாயனரின் பிறப்பு, தேவர்கள், அசுரர்கள், யக்ஷர்கள், கந்தர்வர்கள், நாகங்கள், பறவைகள் மற்றும் அனைத்து உயிரினங்களின் பிறப்பு, அடுத்து பரதனின் வரலாறு, அவனது பரம்பரை. கண்வரின் ஆசிரமத்தில் சகுந்தலை இருப்பது, பகீரதி நதியின் பெருமை, சந்தனுவின் இல்லத்தில் வசுக்களின் பிறப்பும் அவர்கள் மோட்சம் அடைதலும், மேலும் இந்த பருவத்தில் பீஷ்மரின் பிறப்பு, மற்ற வசுக்களது சக்திகளின் பகுதிகளை தன்னுள் அடக்குவது, அதாவது பீஷ்மரது அரச பதவி அண்டுவதில்லை என்ற உறுதியேற்பு, பிரம்மச்சரியம் கொள்வது, சித்ராங்கதனை பாதுகாப்பது, அவனது மறைவிற்கு பிறகு விசித்திர வீரியனை பாதுகாப்பது, அவனை அரியணையில் அமர்த்துவது, தர்மதேவன் ஆணிமாண்டவ்யரின் சாபம் பெற்றதால் மனிதனாக அதாவது விதுரனாக பிறப்பது, வியாசர் மூலம் திருதராட்டிரன் மற்றும் பாண்டுவின் பிறப்பு, பாண்டவர்களின் பிறப்பு, துரியோதனனின் திட்டத்தால் பாண்டவர்கள் வாரணாவதம் செல்வது, விதுரரின் எச்சரிக்கை, சுரங்கம் தோண்டுவது, புரோச்சனன் மடிவது, அரக்கு மாளிகை எரிவது, இடும்பியை சந்தித்தல், இடும்பனை வதம் செய்வது, கடோத்கஜனின் பிறப்பு, பாண்டவர்கள் வியாசரை சந்திப்பது, அவரின் ஆலோசனைகளை ஏற்பது, ஏக சக்கர நகரத்தில் தலைமறைவாக வசிப்பது, அசுரர் பகன் வதம், திரௌபதி மற்றும் திருஷ்டத்யுமனின் அமானுஷ்ய பிறப்பு, வியாசரின் அறிவுரைப்படி திரௌபதி சுயம்வரத்தில் பங்கேற்பதற்காக பாண்டவர்கள் பாஞ்சாலம் செல்ல தீர்மானிப்பது. பகீரதி நதிக்கரையில் அங்காரபர்ணன் என்ற கந்தர்வனிடம் அர்ஜுனனின் வெற்றி, கந்தர்வன் தபதி, வசிஷ்டர் மற்றும் அவரவரின் வரலாறுகளை சொல்வது.
பாண்டவர்கள் பாஞ்சாலம் செல்வது, அனைத்து மன்னர்கள் முன்னிலையிலும் கொடுத்த குறியை அடித்து திரௌபதியை வென்றெடுப்பது, சல்லியன் கர்ணன் ஆகியோர் அர்ஜுனனிடம் தோற்பது, மற்ற அரச முடியுள்ளவர்கள் அனைவரும் பீமனிடமும் அர்ஜுனனிடமும் தோற்பது, பலராமனும் கிருஷ்ணனும் பாண்டவர்களை அடையாளம் காண்பது, ஒரு குயவனின் இல்லத்தில் அவர்களை காண்பது, திரௌபதி ஐவருக்கும் மனைவியாவதா என்ற துருபதன் மறுப்பது, ஐந்து இந்திரர்களை பற்றிய அற்புதமான கதை, அசாதாரண திரௌபதி திருமணம், திருதராஷ்டிரனின் மைந்தர்கள் விதுரரை பிரதிநிதியாக அனுப்புவது, விதுரர் கிருஷ்ணனை பார்ப்பது, காண்டவ பிரஸ்தம் பாண்டவர்களுக்கு ஒதுக்கப்படுவது, அவர்களது பாதி நாடு ஆளுமை, சுந்தன் உபசுந்தன் வரலாறு, யுதிஷ்டிரனும் திரௌபதியும் தனிமையில் இருப்பதை கண்டதால் அர்ஜுனன் தானே நாடு கடப்பது, அர்ஜுனன் நாகத்தின் மகளான உலூபியை சந்திப்பது, அர்ஜுனன் புண்ணிய தலங்கள் செல்வது, வப்ருவாகனின் பிறப்பு, பிரபாசா என்ற புண்ணிய தலத்தில் மாதவனும் அர்ஜுனனும் சந்திப்பது, சுபத்திரை கடத்தப்படுதல், சுபத்திரையை சீருடன் இந்திரபிரஸ்தம் அனுப்பி வைத்தல், அபிமன்யு கருவிலேயே பாடம் கேட்பது, யஜ்னசேனிக்கு குழந்தைகள் பிறப்பு, அர்ஜுனன் திரௌபதியுடன் யமுனைக்கு உல்லாச பயணம் செல்வது, காண்டீபத்தை அடைதல், காண்டவ வனம் எரிதல், அர்ஜுனனால் மயன் காப்பாற்றப்படுதல், சாரங்கி என்ற நாகம் தீயிலிருந்து தப்பித்து மந்தபாலன் என்ற முனிவரை ஈன்றெடுத்தல் ஆகியவற்றை கொண்டு இந்த முதல் பருவமான ஆதி பருவம் இருநூற்றி இருபத்தி ஏழு அதிகாரங்களை கொண்டது. இருநூற்றி இருபத்தி ஏழு அதிகாரங்களில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு பாடல்கள், அதாவது ஸ்லோகங்கள் உள்ளன.